வணக்கம். செல்வ கணபதி பகவான் அருளால் கடகராசி நேயர்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள், நீங்கள் எதிர்பார்க்கும் நன்மைகள் நடக்க அந்த மகா கணபதி அருள் புரியட்டும். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள்: ராசிக்கு 3ஆம் இடத்தில் கேது, 7ஆம் இடத்தில் புதன், சந்திரன், சூரியன், குரு பார்வை பெறுகிறார்கள். ராசிக்கு அதிபதி சந்திர பகவான் குரு பார்வை பெறுவது, தனாதிபதி நல்ல குடும்ப தனம் குடும்பம் வாக்குஸ்தானாதிபதி சூரிய பகவான் குரு பார்வை பெறுவது நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதாவது குடும்பத்தில் சின்ன சின்ன நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அடுத்து புதன் மாணவ மாணவிகளுக்கு குரு பார்வை புதன் பெறுவதால் தடையில்லாமல் உங்கள் கல்வி பள்ளி, அதாவது ஸ்கூலில் நீங்கள் படித்தாலும் சரி, கல்லூரியில் படித்தாலும் சரி, அதில் எந்த தடையும் இருக்காது. உங்கள் முன்னேற்றங்கள் தடைபடாது. அதாவது எதிர்பார்த்த இந்த நீங்கள் நிறைய மறந்துடுறீங்க. நல்லா படிச்சிருந்தா, என் பையன் நல்லா படிச்சிருந்தான், என் பொண்ணு நல்லா படிச்சிருந்தாங்க, திடீர்னு அஷ்டமத்து சனி வந்தது 8ல், அவங்க படிப்பு கம்மியாகி போச்சு, ஞாபகம் மறதி கம்மியாகி போச்சு. இப்போ அப்படியே ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறவன் 8, 9, 9ஆம் ரேங்க் எடுக்கிறான் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அது இப்போ புதன், அந்த கல்வி ஞானத்திற்கு உண்டான புதன் பகவான் குரு பார்வை பெறுவதால் நல்ல ஞாபக சக்தி இருக்கும். தேர்வுகள் எழுதினால் நீங்கள் எந்த, அதாவது ஸ்கூல் பள்ளி மட்டும் இல்லை, எந்த கலை எது எந்த எக்ஸாம் அதோட எழுதினாலும் அது உங்களுக்கு இன்டர்வியூ போனால் கூட வெற்றியை கொடுக்கும் இந்த நேரம். அதுக்கு என்ன செய்யணும்? நவரத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, மகாவிஷ்ணு பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை செய்வது, இதெல்லாம் நல்லது நடக்கும். இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியான சூரிய பகவான் 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ராசியை பார்க்கிறார். குருவும் 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு சூரியனை பார்ப்பதால் அப்பா மூலம் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். சில சொத்துக்கள் ஏதாவது உங்களுக்கு பாக பிரிவினைகள் ஏதாவது வர வேண்டும் என்றால் அது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். கோபத்திற்கு உண்டான கிரகம் சூரியன் நேரடியாக உங்களை பார்த்து கொண்டிருக்கிறது. அதுவே உங்களுக்கு சத்துருவாக இருக்கும். ஆரம்பத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்க மாதிரி இருக்கும். அது பார்த்தீங்கன்னா பின்னாடி பெரிய விளைவை, பிரிவுகளை, சில தேவையெல்லாம் இல்லாத பிரச்சனைகளை உருவாக்கிவிடும் சூரிய பகவான். 8இல் சனி, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி. அதாவது 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகை நண்பனாகும், பகையாளிகள்லாம் நண்பனாகும். 11ஆம் இடத்தில் இருக்கிற குரு. 8ல் இருக்கக்கூடிய சனி அஷ்டமத்து சனி. அஷ்டமத்து சனி ஏழரை சனியை விட கொடியது. வாகன விபத்து நடக்கும். நடக்காமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்யுங்கள். அது வந்து பார்த்தீங்கன்னா உறவு கூட பார்த்தீங்கன்னா பகையாகும். இதுதான் வந்து இந்த கிரகங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள். சனி ஒருபுறம் கெடுதல்கள் செய்து கொண்டிருந்தாலும் நான் இருக்கிறேன் உங்களை கை கொடுத்து காப்பாற்ற அப்படின்னு சொல்லி சில லோன் ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா சாங்ஷன் ஆகும். லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு வந்து பழைய பண வரவுகள் ஏதாவது இருந்தால் வரும். அடுத்து கடகராசி நேயர்கள் கவனமாக இருக்கக்கூடியது என்னென்று பார்த்தீங்கன்னா, 6ஆம் மாதத்து மேலே 12ஆம் இடத்திற்கு குரு வரப்போகிறார். விரயஸ்தானத்திற்கு குரு வரப்போகிறார். இப்போ வரும்போதே சேர்த்து வச்சிங்க. இப்போ வரும்போதே நிலம் வீடு மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுங்க. அகலக்கால் தயவு செஞ்சு வச்சிடாதீங்க, அது ஒரு சிக்கலை உருவாக்கிடும். தேவையில்லாத லோன்லாம் வாங்காதீங்க. உங்கள் சக்திக்கு ஏற்றா போல் உங்களுடைய லைஃப் டெவலப்மெண்ட்டுக்காக நீங்கள் லோன் வாங்குங்க, தப்பு இல்லை. ஆனால் அளவற்ற அதாவது மாதம் மாதம் இஎம்ஐ கிடைக்குது, நமக்கு இஎம்ஐ வந்து லோன் எலிஜிபிள்னு சொல்லி நீங்கள் எல்லாம் வாங்கிட்டீங்கன்னா அது ஆரம்பத்தில் சுகமாக இருக்கும். அது 2 மாதம் 3 மாதம் பொறுத்து வியாபாரமோ தொழிலோ சில வருமான குறைவு ஏற்படும் பொழுது தான் அந்த மாதம் மாதம் பணம் கட்டும் பொழுது தான் ரத்த கண்ணீர் வடிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் வந்து ஜென்ம சனி நிச்சயமாக பார்த்தீங்கன்னா சில பேர்களுக்கு ரத்த கண்ணீர் வந்துடும். அதில் கவனமாக இருக்கும். குரு நல்ல இடத்துல உட்காந்துருக்காரு. இன்னொன்று, சுகஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார் பாக்கியஸ்தானத்தில். குரு தனகாரகன், குரு பொதுவாக இயற்கை சுபர் குரு. அந்த அதாவது எல்லா ராசிக்கும் செல்வத்தை கொடுக்கக்கூடிய குரு வீட்டில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொன்றும் கொடுக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். திருமணமாகாதல் திருமண பாக்கியம் உண்டாகும். திருமண வயதில் உள்ளவர்கள் அல்லது ஒரு வாழ்க்கையில் தோல்வியுற்றவர்கள், விவாகரத்து பெற்றவர்கள் மறுமணமாக வாய்ப்பு உண்டும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஆபரண பொருட்கள், அதாவது காரு, வீடு, சொந்த வீடு, வீடு கட்ட, இதெல்லாம் இந்த நேரம் நல்ல நேரம் உங்களுக்கு. அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். சுகமான நேரம். இது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக இது பொது பலன்கள் மட்டும்தான். தனிப்பட்ட ஒருவருக்கு இதை சொல்ல முடியாது. அது அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தை தான் பார்க்க முடியும். இது பொது பலன்கள். என்னுடைய பதிவுகள் அனைத்தும் யாரையும் குறிப்பிடுவது அல்ல. விழிப்புணர்வோடு இருக்கணும். வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறணும், நன்மை அடையணும். வயதில் மூத்தவங்க யார் பிரச்சனைக்கும் போகாதீங்க. அமைதியாக சாந்தமாக உங்களுக்கு என்ன உங்களுடைய சுதந்திரத்தில் யாரும் தலையிடாமல் நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா அது நல்லதே நடக்கும். வயதானவர்கள் ஆரோக்கியம் மீது மிக கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். ஆஞ்சநேயர் பகவானுக்கு ஸ்ரீராமஜெயம் சொல்லி வழிபடுங்கள், நல்லாயிருக்கும். இப்போது வந்து கடகராசியை பொறுத்த மட்டில் என்னென்ன ராசி பார்த்தீங்கன்னா, என்ன நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா, புனர்பூசம், பூசம், அடுத்து வந்து ஆயில்யம். அதாவது குரு சனி, சனி புதன் தசை, இந்த திசையில் தான் அவங்கெல்லாம் பிறந்திருப்பாங்க. உங்களுக்கு வந்து புதன் திசையில் சில பிரச்சனைகள்லாம் நிறைய பேருக்கு இருக்கும் கடகராசினர்களுக்கு. அந்த புதன் தசை நல்லது செய்யணும்னா திருவெண்காடு போயிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் இல்லத்தின் அருகாமையில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய கோயிலில், பெருமாள் கோயிலில் போனீங்கன்னா மகாவிஷ்ணு பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை செய்யுங்கள். வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயில், மற்ற நவகிரகம் இருக்கக்கூடிய கோயில்களில் புதன் பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். அது நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அடுத்து கேது தசையில் பயணிப்பவர்கள் ஹெல்த் இஷ்யூ கவனமாக வச்சுங்க. பதவி சில பேருக்கு இது பார்த்தீங்கன்னா 3 நட்சத்திரக்காரர்கள் கடகராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா 10 வயசில் ஒரு சில சில விஷயங்கள் நடக்கும். 10லேருந்து 15 வயசில் 5-5 வருஷமாக நீங்கள் பிரிச்சுக்கிட்டிங்கன்னா 20 வயசில் ஒரு சில விஷயங்கள் நடக்கும். 25 வயசில் வந்து காதல் தோல்வி, வேலை இல்லை, இப்படிலாம் ஏற்படும். 30 வயசில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனைகள், வேறு ஏதாவது பண நெருக்கடிகள் ஏற்படும். 40 வயசில் 35-40 வயசில் பார்த்தீங்கன்னா ஊரை சுற்றி கடன் ஆகிடும். ஏதோ நம்ம ஏதோ வாழ்க்கையில் பிளான் போட்டு செய்வோம், நடப்பது ஒன்று, நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்று, அது மாதிரி மாறி இருக்கும். அதனால் எல்லாருக்கும் ஒரே மாதிரி சொல்லிவிட முடியாது. அவரவர்கள் தனிப்பட்ட சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறதோ, என்ன தசை நடக்கிறதோ, என்ன தசா புத்தி நடக்கிறதோ அதன்படி தான் அவர்கள் வாழ்க்கை வந்து சந்தோஷமாக அமையும். அந்த இதை தெரிவிப்பது தான் ஜோதிடம். ஜோதிடத்தை பார்த்தால் மட்டும் வாழ்க்கையில் வெற்றி பெற இயலாது. அதை தெரிந்து கொண்டு அந்த கிரகங்களை வழிபடுவது, கிரகத்திற்கு உண்டான அதிதேவதை தெய்வங்களை வழிபடுவது, இது நன்மை உண்டாகும். அடுத்து வந்து சூரிய தசை, அதாவது கேது தசைக்கு அப்புறம் சுக்கிர தசை வரும். சுக்கிர தசை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானாதிபதி, சுகஸ்தானாதிபதி. அதுக்கு சுக்கிர தசை நடக்குதுன்னா ஸ்ரீரங்கத்துக்கு ஒரு முறை வெள்ளிக்கிழமை அந்த கோயிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய அம்மா மண்டபத்தில் அந்த தண்ணி எடுத்து தலை தெளிச்சுக்கிட்டாலே தோசை நிவர்த்தி ஆகும். அவ்வளோ சக்தி பெற்ற அந்த தோசை ஒவ்வொரு கோயில்லையும் ஒவ்வொரு தீர்த்த ஸ்தலம் இருக்கும், தீர்த்தம் இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கே தான் அந்த சக்தி, அந்த கிரகத்தோட சக்தி அந்த தண்ணியில் இறங்கி இறங்கி, நீங்கள் இது வந்து எல்லா மதத்துலேயும் இருக்கும். இந்து மதம், கிறிஸ்துவ மதம், இஸ்லாமிய மதம் எல்லாத்துலேயும் இருக்கும். எல்லாம் ஹோலி வாட்டர் சொல்லுவாங்க.
அவங்க அந்த ஞானஸ்தானம் பெறத்துக்கு பார்த்தீங்கன்னா தண்ணியில் மூழ்கி எடுப்பாங்க. எல்லா தண்ணிக்கும் ஒரு புனிதத்தன்மை உண்டு. அந்த தண்ணியில் நீங்கள் குளிக்கலாம். இல்லை அது குளிக்கிறதுக்கு சங்கடமாக இருந்தால் தண்ணி ஒரு மக்கில் தண்ணி எடுத்து தலை கிழக்கு பார்த்து தெளிச்சுக்கிட்டு தோஷம் விலகணும்னு வேண்டிக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கநாத பெருமாளை பார்த்துட்டு வாங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். உங்களை பற்றி யார் விமர்சனங்கள் சொன்னாலும் அதையெல்லாம் காதில் போட்டுக்காம, உங்களை யார் யாரெல்லாம் ஏற்றி விட்டாலும் அதெல்லாம் உங்களுடைய வளர்ச்சி இது வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் உங்களுடைய வளர்ச்சி என்ன? ஒரு மனிதனுக்கு மிக மிக அவசியம் பணம். பணம், நல்ல ஆரோக்கியம், நல்ல குடும்பம், இது இருந்தால் அவன் தான் கோடீஸ்வரன். அதாவது கோடி கோடியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு தேவையான பணம், தேவையான நல்ல மனைவி கணவன், நல்ல குழந்தைகள், நல்ல ஆரோக்கியம், இது இருந்தாலேயே 100 1000 கோடிக்கு அது சமம் அதெல்லாம். அதனால் வந்து யார் எதை சொன்னாலும் அதெல்லாம் காதில் போட்டுக்காதீங்க. உங்களுடைய கவனமாக இருங்கள். அடுத்தது விரயஸ்தான குரு வருகிறார். அடுத்து இந்த சனி பகவான் வந்து அப்படியே 4 புறம் 10, அதாவது சுற்றி 8 புறம் 10 புறம் உட்காந்துன்னு அம்படிப்பாங்க. அதெல்லாம் இப்போ குரு பகவான் வந்து எல்லாத்தையும் காலி பண்ணி வராரு. குருவோட சக்தியால் அதெல்லாம் சக்தி இழந்து போகுது. அந்த குரு 12ஆம் இடத்துக்கு மறையும் பொழுது குரு உங்கள் ராசியில் மட்டும்தான் உச்சமாகறாரு. அந்த குரு பகவான் பாக்கியஸ்தானாதிபதி மறையும் பொழுது சில இப்போ நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்கன்னா அப்போ நீங்கள் கஷ்டப்பட தேவையில்லை. அதனால் கவனமாக உங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்கு நீங்கள் முயற்சி எடுங்க, நல்லதே உண்டாகும். கடகராசி நேயர்கள் வாழ்க்கையில் நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றுன்னா நீங்கள் நினைக்கிறதே நடக்கும். இறைவனை வழிபடுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க. என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிக்க மிக்க நன்றி. வணக்கம், வணக்கம், வாழ்க.